அதிக முறை தேசிய கொடி ஏற்றிய பிரதமர்கள். அதிக முறை தேசிய கொடி ஏற்றிய சாதனை முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவைச் சேரும். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் முறையாக மூவர்ண கொடியை ஏற்றியது முதல் மே 27, 1964 ஆம் ஆண்டு அவர் மறையும் வரை நேரு தொடர்ந்து 17 முறை தேசிய கொடியை ஏற்றியுள்ளார். நேருவின் மகள் இந்திரா காந்தி அதிக முறை தேசிய கொடியை ஏற்றிய பிரதமர்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். அவர் 16 முறை செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றியுள்ளார். நேருவைப் போல் தொடர்ச்சியாக இல்லை என்றாலும் சுமார் 4 வருட இடைவெளியில் இந்த சாதனை புரிந்துள்ளார். ஜனவரி 24, 1966 முதல் மார்ச் 24, 1977 வரை பிரதமராக இருந்தபோது இந்திரா தொடர்ந்து 11 முறை தேசிய கொடியை ஏற்றியுள்ளார். ஜனவரி 14, 1980 முதல் அக்டோபர் 31, 1984 வரை தொடர்ந்து 5 முறை அவர் தேசிய கொடியை ஏற்றியுள்ளார். தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து 11 முறை தேசிய கொடியை ஏற்றி இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளார். லால் பகதூர் சாஸ்திரி ஜூன் 9, 1964 இல் பிரதமராக பதவியேற்றது முதல் ஜனவரி 11, 1966 இல் முன்னாள் சோவியத் ஒன்றியத்தின் தாஷ்கண்டில் மறையும் வரை 2 முறை தேசிய கொடியை ஏற்றியுள்ளார். 4 பிரதமர்கள் Charan Singh, V P. Singh, H D. Deve Gowda மற்றும் I K. Gujral ஆகியோர் தலா ஒரு முறை மட்டுமே செங்கோட்டையில் தேசிய கொடியை ஏற்றியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 2 பிரதமர்கள் குல்சாரிலால் நந்தா மற்றும் சந்திரசேகர் ஆகிய இருவருக்கும் சுதந்திர தினத்தில் மூவர்ண கொடியை ஏற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை.